குலதெய்வத்தினுடைய வழிபாடு, அது குலதெய்வத்தினுடைய அருள் முழுமையாக இருந்தால் தான் நம்ம வணங்க போகிற பாருங்க மற்ற தெய்வங்கள், அந்த மற்ற தெய்வத்தினுடைய அருளே நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, குலதெய்வம் கோயிலுக்குன்னா அமாவாசைக்கு போங்க, பௌர்ணமிக்கு போங்க என்றெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. குலதெய்வத்தை வணங்குவதற்கென்று சில விஷயங்கள் இருக்குது. அவங்களுடைய குடும்ப தலைவரை நம்ம பார்க்கணும்.
நேரங்காலங்கள்லாம் இருக்கா?
நிச்சயமாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஓய்வு கிடைக்கும் போது எனக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு லீவ் வருது, இப்போ நான் வந்து இப்போ கிறிஸ்துமஸுக்கு லீவ் விட்றாங்க, ரம்ஜானுக்கு லீவ் விட்றாங்க, அன்னைக்கு நான் குலதெய்வம் கோயிலுக்கு போகலான்னு போகிறாங்க.
ஆ.
ஆனால் அப்படியெல்லாம் குலதெய்வத்தை நம்ம குலதெய்வத்துக்கு என்று நாளை ஒதுக்கி நம்ம செல்வது நல்லதுங்க. இன்னொரு பாயிண்ட்டு, குலதெய்வத்தை வணங்கும் போது அந்த குடும்பத்தினுடைய தலைவர், அந்த குடும்பத்தினுடைய தலைவர் எடுத்துக்கணும். அந்த குடும்ப தலைவர் அவரை எடுத்துக்கணும். இப்போ அவருக்கும் அப்பா இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், அப்போ அவங்கள எடுத்துக்கணும். வயதானவங்க அங்கே வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுடைய இதை எடுத்துக்கணும். இல்லைன்னா குடும்ப தலைவர் எடுத்துக்கலாம். அந்த குடும்ப தலைவருடைய நட்சத்திரத்தை எடுத்துக்கணும். அந்த நட்சத்திரத்துக்கு 2, 4, 6, 8, 9, 11, 13, 15, 20, 24, 26, 27, அதாவது தாராபலன் உள்ள நாட்கள்னு சொல்லுவோம். அது போன்ற நாட்களை நம்ம சூஸ் பண்ணணும். இன்னொரு பாயிண்ட்டு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பட்சின்னு சொல்லுவோம். அதாவது பஞ்சபட்சி சாஸ்திரம்னு ஒன்று சொல்லுவோம். பஞ்சபட்சி சாஸ்திரம் படி அவங்களுடைய ஜாதகத்திற்கு அதிகார நாளாக இருக்கான்னு பார்க்கணும். பஞ்சபட்சி சாஸ்திரம் என்பது மிக முக்கியமான சாஸ்திரம். அந்த சாஸ்திரத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு பட்சி வரும். அதாவது நம்ம சொல்லும்போது மயில் பட்சி, காகம் பட்சி, வள்ளூர் பட்சி, ஆந்தை பட்சி, இப்படி ஒவ்வொரு பட்சி நம்ம சொல்லுவோம். கோழி பட்சி இப்படி சொல்லுவோம். இது போல் அந்த பட்சிக்கு அதிகார நாள்னு சொல்லுவோம். அதிகார நாள்னா அந்த நாளில் மிக முக்கியமாக இவங்களுடைய ஆன்மா அற்புதமாக செயல்படக்கூடிய நாள், அந்த நாளை சூஸ் பண்ணணும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.